Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய இந்த பாஜகவோட கூட்டணி அமைப்பதே தப்பு, பாஜகவுக்கு வக்காலத்து வாங்குவதே தப்பு. ஆனா அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு ஒரு பாஜக காரராகவே மாறி edappadi palanisamy அவர்கள் பேசிட்டு வர்றாரு. கோயம்புத்தூர்ல அவருடைய சுற்றுப்பயணத்தின் போது கோயில் பணத்தை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கண்ணை உறுத்துது, ஏன் அரசாங்க செலவுல இவங்க கல்லூரி ஆரம்பிக்க வேண்டியதானே, எதற்காக கோயில் பணத்தை இவங்க கையை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்மார்க் bjp சங்கியை போலவே பேசியிருக்கிறார் edappadi palanisamy. இப்படி பேசிய edappadi palanisamy அவர்களை அவரை வச்சே அவரை இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவில் அவர் modi, எம்ஜிஆர் எல்லாரையும் எப்படியெல்லாம் அவர் கொச்சைப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றத பட்டியல் போட்டு ஆதாரத்தோட காட்ட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு சுற்றுப்பயணத்தை அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் கோயம்புத்தூர்ல துவங்கினார். அப்படி கோயம்புத்தூர்ல துவங்கும் போது அவர் என்ன பேசினார் அப்படின்னா,
உங்க ஆட்சியில என்ன கட்டிருக்கிறீங்க? பார்த்தாங்க, கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவோம், அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாமா? நாங்க கொடுத்தோம்ல, அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரி நாம் கட்டி கொடுத்துக்கிறோம். மருத்துவ கல்லூரி, நான் சொன்ன அத்தனை கல்லூரியும் அரசாங்க பணத்தில் கொடுத்திருக்கிறோம். நீங்க அப்படி அல்ல, வேண்டுமென்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலைத்துறையிலிருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்றாங்க.
அதாவது கோயில் பணத்தை இவங்க முறைகேடாக கல்லூரி தொடங்குவதற்கு பயன்படுத்துறாங்க, கோயில் பணத்தை இவங்க கண்ணை உறுத்துது, எங்களுடைய ஆட்சி காலத்துலலாம் அரசாங்கத்துடைய பணத்தை வச்சுதான் கல்லூரிகளை கட்டணும், ஏன் இவங்க அப்படி பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஒரு பாஜக சங்கியாகவே edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். முதல்ல இதில் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோயில் பணத்திலேயோ அல்லது கோயிலுடைய சொத்துக்களை வைத்தோ கல்லூரி ஆரம்பிக்க கூடாதா, சட்டத்துல அதற்கு இடம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா இடம் இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தின்படியே பார்த்தீங்கன்னா அந்த கோயில்களுடைய சொத்துக்களை வைத்து கோயிலுடைய நிர்வாகத்தை வைத்து கல்லூரிகளை வந்து தொடங்கலாம், பள்ளிகளை தொடங்கலாம், மருத்துவமனைகளை கட்டலாம், பொது வசதி சார்ந்த விஷயங்களை செய்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்திலேயே இருக்கு. அப்ப சட்டப்படி கோயில் சொத்துல கல்லூரி தொடங்குவது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இதை நம்ம முதல்ல கவனிச்சுக்கிறணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கோயில் சொத்தை வச்சு தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்லூரிகளை கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. கேரளாவில் தேவஸ்தானம் போர்டு சார்பாக கல்லூரிகள் மிகப்பெரிய அளவுல செயல்பட்டுட்டு வருது அந்த காலத்துல இருந்தே. அதே போல திருப்பதியில வந்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த தேவஸ்தானம் சார்பாகவும் மிகப்பெரிய அளவுல கல்லூரிகள் செயல்படுத்தப்பட்டு வருது. எங்கெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறதோ அந்தந்த மாநிலங்கள் அத்தனையிலையுமே கல்லூரிகளும் ஸ்கூலும் கட்டப்பட்டு செயல்பட்டுப்பட்டு வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் கோயில் பணத்துல இருந்து கல்லூரி துவங்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை. இதையும் நாம புரிஞ்சுக்கிறணும். இப்போ edappadi palanisamy அவர்கள் சொன்ன கருத்துக்கு வரலாம். இவர் சொல்றாரே கோயில் பணத்துல கல்லூரி ஆரம்பிக்கிறாங்கன்னு, இதுலதான் இவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தையும் கொச்சப்படுத்துறாரு. கலைஞரையும் முதலமைச்சரையும் கூட விட்டுருங்களேன், எம்ஜிஆர் இவருக்கு என்னங்க பண்ணாரு? modi கூட இந்த விஷயத்துல இவர் அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஆமாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கலை கல்லூரிகள் இருக்குன்னு சொன்னல, அந்த பட்டியலை காட்டுறேன் பாருங்க. அதுல அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி, இது திண்டுக்கல் மாவட்டத்துல பழனியில இருக்கு. எப்ப துவங்கப்பட்டுச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல துவங்கப்பட்டிருக்கு.
பக்தவச்சலம் ஆட்சி காலம்.
அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி, இது திண்டுக்கல் மாவட்டத்துல பழனியில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு துவங்கப்பட்டிருக்கு கலைஞர் ஆட்சி காலத்துல. ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றாலத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆட்சி காலத்துல துவங்கப்பட்டிருக்கு.
பக்தவச்சலம்
ஸ்ரீ தேவி குமரி மகளிர் கல்லூரி கன்னியாகுமரி மாவட்டம் குளித்துறையில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல துவங்கப்பட்டிருக்கு. பூம்புகார் கல்லூரி நாகப்பட்டினம் மாவட்டம் மேலையூர் அப்படின்ற பகுதியில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆட்சி காலம்.
பக்தவச்சலம்.
அது போக தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் காலேஜ் சொன்னல, இது அருள்மிகு பழனியாண்டவர் பல் தொழில்நுட்ப கல்லூரி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல துவங்கப்பட்டிருக்கு.
அப்போ இங்க பக்தவச்சலம் ஆட்சி காலத்துல
மூன்று கல்லூரிகள் துவங்கப்பட்டிருக்கு. கலைஞர் ஆட்சி காலத்துல ஒரு கல்லூரி துவங்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இரண்டு கல்லூரி துவங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா நான்கு கல்லூரிகள் துவங்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது சென்னை கொளத்தூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு கபாலீஸ்வரர் கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இந்த நான்கு கல்லூரி துவங்கப்படுது. இரண்டாவது கல்லூரி அருள்மிகு Palaniandavar arts and science college திண்டுக்கல்ல ஒட்டஞ்சத்திரத்துல இருக்கு. அதே போல அருள்மிகு Subramaniya Swami arts and science college விளாத்திக்குளத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. அருள்மிகு அர்த்த நாதீஸ்வரர் கலைக்கல்லூரி இது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடுல இருக்கு. அப்ப இந்த நான்கு கல்லூரிகள் தான் முதலமைச்சர் ஆட்சி காலத்துல வந்து துவங்கப்பட்டுச்சு. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பத்து கல்லூரிகள் துவங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனா இந்த கல்லூரிகள் இதே போலதான் கோயில் பணத்துல எப்படி கல்லூரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் கேஸ் போட்டதுனால madras high court வழக்கு நடந்து அதுல நான்கு கல்லூரிக்கு வேணா அனுமதி கொடுக்குறோம், மீதி இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, அறங்காவலர் நியமனம் பண்ணுங்க அப்பதான் அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை கோர்ட் வந்து போடுறாங்க. அப்ப இந்த பத்து கல்லூரிகள் இருக்குல்ல தெரியுமா, இந்த பத்து கல்லூரிகள் அத்தனையுமே கோயில் பணத்துல கோயில் சொத்துல இருந்து ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரிகள் தான். அப்போ தன்னுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களையும் இதுல மிக மோசமாக விமர்சனம் பண்றாரா அந்த edappadi palanisamy அவர்கள். இவங்க எல்லாருமே கோயில் சொத்தை வந்து கண்ணு உறுத்தி அதை வந்துட்டு இப்படி முறைகேடு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்ல வராரா edappadi palanisamy அவர்கள்? எம்ஜிஆர் ரசிகர்கள் அவங்க தான் பதில் சொல்லணும். இவ்வளவு ஏங்க இவ்வளவு பேசுறாரு இந்த edappadi palanisamy அவர்கள்? இந்த கல்லூரிகள் அத்தனைக்குமே ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்காம ஆரம்பிச்சிட முடியுமா, நடத்திட முடியுமா? இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நாலு கல்லூரி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த நாலு கல்லூரிக்கும் ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்த பிறகுதான் இங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய தன்னாட்சி அதிகாரம் கிடைச்ச கல்லூரிகள்லாம் இருக்குதானே. அப்ப modi அவர்களும் இவர் குறை சொல்றாரா? எப்படிங்க கோயில் பணத்துல கோயில் சொத்துல உருவாக்கக்கூடிய கல்லூரிக்கு modi அரசு அனுமதி கொடுத்துச்சு? இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? இப்ப குறை சொல்லக்கூடிய இதே edappadi palanisamy இவரே இந்து சமய அறநிலைத்துறையில அந்த கோயிலோட சொத்தை வச்சு ஒரு நிர்வாக கட்டிடம் அந்த கல்லூரிக்கு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, இதுல பாத்தீங்கன்னாவே தெளிவா தெரியுது. அருள்மிகு பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரிக்கு ஒரு நிர்வாக கட்டிடத்தை எடப்பாடி பழனிசாமியே நிதியை ஒதுக்கி திறந்து வச்சிருக்கிறாரு கோயிலுடைய சொத்துல இருந்து. ஏன் அப்ப மட்டும் உங்களுக்கு புத்தி எங்க போச்சு? அப்ப உங்களுக்கு கோயிலோட சொத்து கண்ணு உறுத்துச்சா? இது மட்டுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டமன்றம் நடந்துச்சுங்க. இதுல அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆலங்குளம் எம்எல்ஏவான மனோஜ் பாண்டியன் இப்ப ஓபிஎஸ் ஓட ஆளா இருக்கிறாரு. அவர் ஒரு கேள்வி கேட்டார் சட்டமன்றத்துல வச்சு. என்ன கேள்வி தெரியுமா?
மாண் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கோரிக்கையை ஏற்று கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்திருக்கின்ற இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
தென்காசியில இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக ஒரு கல்லூரி அமைச்சு தர முடியுமான்னு கேட்கிறாரு. அதற்கு அறங்காவலர் நியமனத்துல பிரச்சனை இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல அறங்காவலரை வந்து நியமிக்காம விட்டாங்க. அறங்காவலரை நியமிச்சு கோர்ட்டு சொன்ன வழிகாட்டுதல் படி கண்டிப்பாக அங்க கல்லூரி துவங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு sekar babu அவர்கள் சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல மனோஜ் பாண்டியனுக்கு முன்னாடி edappadi palanisamy இருக்கிறாரு. இப்ப பேசினார்ல edappadi palanisamy கோயில் பணத்தை கண் உறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பேசுற போது அருகில் இருக்கிறாருல வேலுமணி, அந்த எஸ்பி வேலுமணியுமே அந்த சட்டசபையில இருக்கிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கோயில் பணம் கண்ணை உறுத்துது, கோயில் பணத்தை கல்லூரி ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொன்னா எதற்காக சட்டமன்றத்தில் அப்போதே எழுந்து எதற்காக கோயில் பணத்தை நீங்க எடுக்கிறீங்க, அரசின் சார்பாக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் ஏன் பேசல? ஏங்க ஒரு சாதாரண பாஜக சங்கி ஒருத்தர் இருக்கான், தெருமுக்கில் கந்து கத்துவான், கோயில் பணத்தை திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க முதலமைச்சராக இருந்தவர் தானே, உங்களுக்கு சட்டத்திட்ட ரூல்ஸ் தெரியாதா? உங்களுடைய ஆட்சி காலத்திலேயே வந்துட்டு நீங்க அடிக்கல் நாட்டி நிர்வாக கட்டிடத்தை கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்றப்போ, அப்ப எல்லாம் தெரிஞ்சுமே வெளிப்படையாக ஒரு பொய்யை நீங்க பரப்புறீங்களே, அதுவும் மத ரீதியான பொய்யை பரப்புறீங்களே, வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அதுல இந்துக்களுக்கு மட்டும் கோயில் நிதி கண்ணை உறுத்துது, முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இவங்க பண்ண மாட்டாங்கன்ற அர்த்த துணியில் தானே நீங்க பேசுனீங்க. உங்களுடைய வார்த்தை அர்த்தம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கேவலமா இல்லையா? அப்ப edappadi palanisamy அவர்கள் இங்க தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாரு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தையும் குறை சொல்றாரு, இதற்கு அனுமதி கொடுத்த ஒன்றிய பாஜக அரசையும் குறை சொல்றாரு. கூடா நட்பு கேடாய் முடின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இன்னைக்கு edappadi palanisamy அவருக்கு நடந்துருச்சு அப்படின்றதா யதார்த்த உண்மை. இது ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இந்து சமய அறநிலைத்துறையால ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த கல்லூரிகள் இருக்கு தெரியுமா, அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவை ரொம்ப அதிகமாக கொண்டு வந்திருக்கிறாரு. அதாவது மற்ற காலேஜுகளுக்கெல்லாம் கேம்பஸ் இன்டர்வியூ போகிற மாதிரி இந்து சமய அறநிலைத்துறையிலே படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லி அந்த துறை அமைச்சராக இருக்கக்கூடிய sekar babu அவர்களுக்கு உத்தரவு போட்டு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சென்னை கபாலீஸ்வரர் கல்லூரியில மட்டும் இருநூத்தி ஆறு பேர் பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியில பிளேஸ் ஆனாங்க. இந்த இருநூத்தி ஆறு பேர்ல நூத்தி பதினாறு பேர் பெண்கள். என்னென்ன நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா T C S, M M C, Axis Bank, Q Connect, Quess Corp, Wheels India, H D B, Jana Bank, Net Ambit, V four Solutions அப்படின்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரம் மாணவர்கள் பிளேஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோயில் சொத்து அப்படின்ற பேர்ல சும்மா அது இல்லாம மாணவர் சமூகங்களுக்கு அதை பயன்படணும், அதன் மூலமாக இங்க எல்லாருமே கல்வி பெறணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்திற்காக தான் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்திலேயே அப்படி ஒரு சட்டப்பிரிவு இருக்கு. அதன் அடிப்படையில் மிகச் சிறப்பாக இந்த ஆட்சி காலத்துல கல்லூரிகள் துவங்கப்பட்டு அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கொடுத்து அவங்க வாழ்வாதாரம் முன்னேறி போய்கிட்டு இருக்கு. அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் பேசுறாரு. நான் கேட்கிறேன், hrce டிபார்ட்மெண்ட் சார்பாக மட்டும் இருபத்தஞ்சு ஸ்கூல் நடத்தப்படுதுன்னு, இதுல பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த ஒன்பது அரசு கலைக்கல்லூரி அப்புறம் ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் மட்டும் பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள் படிக்கிறாங்க. அப்ப இந்த மாணவர்களுடைய எதிர்காலம்னா என்ன ஆகும்? இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா இந்த மாணவர்கள் எங்க போய் படிப்பாங்க? அந்த மாணவர்களுடைய அந்த கல்வி என்ன ஆகுவது? இதற்கு edappadi palanisamy பதில் இருக்கா? இப்படி வெறும் கல்லூரிகள் பள்ளிகள் மட்டும் இல்லாம இந்து சமய அறநிலைத்துறையின் கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா நாதஸ்வரம் மற்றும் தவில் இசை பயிற்சி பள்ளிகள் நடத்தப்படுது, வேத ஆகம பாடசாலைகள் நடத்தப்படுது, ஓதுவார் பயிற்சி பள்ளிகள் நடத்தப்படுது, தேவார பயிற்சி பள்ளிகள் நடத்தப்படுது, காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளிகள் நடத்தப்படுது. இதெல்லாம் போக கருணை இல்லம், மனநல காப்பகம், முதியோர் இல்லம், சித்த வைத்தியசாலை, ஆங்கில முறை மருத்துவமனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட வசதிகள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக கொடுக்கப்படுது. இப்போ கல்லூரிகள் மட்டுமே edappadi palanisamy கண்ணை உறுத்துது அப்படின்னா இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வேத பாடசாலையிலிருந்து ஓதுவார் சாலையிலிருந்து எல்லாமே நடத்தப்படுது. அப்ப அதையும் இழுத்து மூடிடலாம்னு சொல்றாரா? இது மட்டும் இல்லைங்க, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வக்போர்டு காலேஜ் வந்து மதுரையில துவக்கப்படுது. அந்த வக்பு காலேஜில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்துக்களும் இருப்பாங்க ஸ்டாஃபா, இஸ்லாமியர்களும் இருப்பாங்க. ஆனா இது போன்ற இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக உருவாக்கப்படக்கூடிய கல்லூரிகள் தெரியுமா, இதுல வந்து இந்துக்கள் மட்டும்தான் பணியாளர்களாக இருக்கணும், கோர்ட் உத்தரவே இருக்கு. அப்போ இந்த இந்து பணியாளர்கள் ஆசிரியர்களாகவோ இல்ல வேற வேற பணியாளர்களோ பணியாற்றக்கூடிய அந்த இந்து பணியாளர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும், அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? அதற்கு edappadi palanisamy கிட்ட பதில் இருக்கா? ஒரு இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக கல்லூரி துவங்கணும்னா என்ன சட்டம்? அரசாங்கம்லாம் வந்துட்டு வெளிப்படையாக இதுல கல்லூரி துவங்குறேன்னு அறிவிக்க முடியாது. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு கோயில் சார்பாகவும் அந்த கோயில் இருக்கக்கூடிய பகுதியில தான் கல்லூரி ஆரம்பிக்கப்படும். அந்த கோயில் இருக்கக்கூடிய அறங்காவலர் தான் அந்த உத்தரவு போடுவார், இந்த மாதிரி கல்லூரி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அறங்காவலரை கூட edappadi palanisamy ஆட்சி காலத்துல ஒருத்தரை கூட நியமிக்கலையே. அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் பல்வேறு கோயில்களுக்கு அறங்காவலரே நியமிக்காம போட்டதுனால பல்வேறு கல்லூரிகள் துவங்கப்படாமையே இவங்களோட ஆட்சியில மோசமான நிர்வாகம் நடந்துச்சே. அதற்கு edappadi palanisamy கிட்ட பதில் இருக்கா? அப்ப ரூல்ஸ் படி சட்டம் என்ன சொல்லுதோ அதற்கு கட்டுப்பட்டு இங்க இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக கல்லூரிகள் நடத்தப்படுது, பள்ளிகள் நடத்தப்படுது. அந்த பள்ளி கல்லூரிகள்ல இந்து மதத்துடைய அந்த பாடத்திட்டங்களும் சொல்லித்தரப்படுது. இது எல்லாம் எதையுமே தெரியாம நான் bjp காரன் கூட சேர்ந்துட்டேன், bjp க்காக நான் பேச ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க modi டேடிக்காக நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யற மாதிரி, தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வியை பறிக்கிற மாதிரி இப்படி பேசுவது வெக்கமா இல்லையா? அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்து சமய அறநிலைத்துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இத்தனைக்கு sekar babu அவர்கள் வந்த பிறகுதான் இப்படி ஒரு துறை இருக்குன்னே பல்வேறு நபர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்துட்டு எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் சொத்தை வந்து அபகரிச்சு வச்சிருந்தாலுமே அந்த சொத்துக்களை வந்து மீட்டு எடுத்துட்டு வந்தாரு. பல கோயில்களுக்கு கும்பாபிஷேகத்தை அவர் நடத்தி வச்சிருக்கிறாரு. ஆதரவற்ற கோயில்களுக்கு வந்து பராமரிப்பு பணிகளை வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. அனைத்து சாதீனம் அர்ச்சகராம் திட்டத்தின் கீழே அர்ச்சகர் பயிற்சி பள்ளிகளை அந்த முறைப்படியாக நடத்தி அர்ச்சகர்களை ஒருவர் உருவாக்கி இருக்கிறாரு. இப்படி sekar babu அவர்கள் தலைமையில இந்து சமய அறநிலைத்துறை மிகச் சிறப்பாக அந்த சட்டத்திற்கு உட்பட்டு நடப்பதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ஏதாவது குறை இருக்கு, அதுல இவங்க தப்பா பண்றாங்க, நிதி முறைகேடு பண்றாங்க அப்படின்னா அதை edappadi palanisamy அவர்கள் சுட்டி காட்டலாம். ஆனா மதவாத பாஜக சங்கியை போல மாறி இன்னைக்கு வந்துட்டு மக்கள் மன்றத்துல போய் ஒரு பொய்யான போலியான குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே, இந்த குற்றச்சாட்டுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய பதில் என்னவா இருக்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு அது தெரியும். இப்படித்தான் இந்து சமய அறநிலைத்துறையை ஒழிப்போம், கோயில்களை மீட்போம், அர்ச்சகர்கிட்டே அதாவது பார்ப்பனர்கள்கிட்டே கோயிலை ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பல வருடங்களாக பேசிக்கிட்டே தான் வர்றாங்க. எச் ராஜால இருந்து இப்ப சமீபத்துல அண்ணாமலை வரைக்கும், ஈசா ஜக்கி வாசுதேவ் வரைக்கும் எல்லாரும் பேசி பார்த்துட்டாங்க. எல்லாரையுமே தமிழ்நாட்டு மக்கள் கூப்புல தான் உட்கார வச்சாங்க. அப்போ இப்படி மதவாத அரசியல் செய்த பாஜகவை மக்கள் எப்படி கூப்பிட வச்சாங்களோ அதே போலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையுமே அதிமுகவை கூப்பிட வைக்கக்கூடிய எல்லா வேலையிலுமே edappadi palanisamy அவர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அதிமுக தொண்டர்கள் உங்களுக்கு இது ஒரு மெசேஜ். விழித்து கொள்ளவில்லை எனில் உங்க தலைவர் உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய ஜெயலலிதா அவர்கள் வழிநடத்தி இந்த கட்சியை முழுவதுமாக bjp யுடன் போய் சரண்டர் பண்ணிடுவாரு. இவருடைய பேச்சுக்களுடைய ஆரம்ப கட்டம் இது. இனியும் இவருக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, இவருக்கு பின்னால் நீங்க திரண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கட்சியை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு தான் அது பாதிப்பு வருமே தவிர மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போதில்லை. edappadi palanisamy அவர்கள் இப்படி பேசுவதால என்னமோ மாற்றம் வரப்போதா? ஒரு மாற்றம் வராது. நான் ஏற்கனவே சொன்ன bjp க்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதுதான் உங்களுக்கு ஏற்படும். அப்படின்றப்போ உங்களுடைய கட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். மதவாத கும்பலிடம் கைகோர்த்து மதவாத கும்பலை போல பேசுனீங்க அப்படின்னா இழப்பு உங்களுக்கு தான். தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவாங்க அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வையா இருக்கு. நன்றி.